வெயிட் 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 வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது மாதிரி வீடியோக்களை ரெகுலரா பார்க்கணும்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று பிறந்த தனது ஆண் குழந்தையை கொஞ்சும் புகைப்படம் வெளியாகி அவரது அன்பு தம்பிகளை ஆனந்தத்தில் ஆழ்த்தியுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் மறைந்த முன்னாள் சபாநாயகர் காளிமுத்துவின் மகள் கயல்விழிக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் திருமணம் நடந்தது. தமிழுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் சீமானின் திருமணம் தமிழ் முறைப்படி சீர்திருத்த முறையில் திருமணம் நடந்தது. அதோடு ஆய் என்ற எழுத்து பொறிக்கப்பட்ட தாலியை கயல்விழி கழுத்தில் சீமான் அணிவித்தார். திருமணமாகி ஐந்து ஆண்டுகளான நிலையில் சீமான் கயல்விழி தம்பதியினர் குழந்தை பெற்றுக் கொள்ளவில்லை. இந்த நிலையில் அவருக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. அந்த குழந்தையை கையில் ஏந்தி சீமான் கொஞ்சும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகின்றது. அண்ணனுக்கு குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் நாம் தமிழர் கட்சியினர் கொண்டாடி வருகின்றனர். புலிக்கு பிறந்த புலிக்குட்டிக்கு அண்ணன் என்ன பெயர் வைக்கப் போகிறாரோ என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள் சீமானின் அன்பு தம்பிகள். இதனால் காளிமுத்து குடும்பத்தினர் மகிழ்ச்சியில் உள்ளனர். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.